amithsha போடும் அதிரடி கணக்கால் அதிர்ச்சியில் திமுக. களமிறக்கப்படும் ஐந்தாயிரம் கோடி. உளவுத்துறை அடித்த எச்சரிக்கை மணியால் பதறும் ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரை அதிமுக கூட்டணிக்கு விஜய் வருவார் என்று எடப்பாடி பழனிசாமி ஒரு கணக்கு போட்டு வந்தார். ஆனால் அவர் தனது தலைமையில் தனி கூட்டணி என்று மீண்டும் சொன்னதை அடுத்து அதிமுக தரப்பு கலவரம் அடைந்திருக்கிறது. அதே சமயம் திமுகவோ அவர்களை விட உச்சக்கட்ட அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். காரணம், விஜய் அதிமுக கூட்டணியில் இணைந்துவிட்டால் கிறிஸ்துவ முஸ்லிம் ஓட்டுகள் திமுகவுக்கு தான் கிடைக்கும். அதனால் அப்போது திமுகவின் வெற்றி உறுதியாகிவிடும் என்று உளவுத்துறை ஸ்டாலினுக்கு ரிப்போர்ட் கொடுத்துள்ளது. ஆனால் விஜய் தனி கூட்டணி என்றால் சிறுபான்மையினர் ஓட்டுகளுக்கு வேட்டு வைத்து விடுவார் என்றும் மு க ஸ்டாலினின் தலையில் இடியை இறக்கியுள்ளது உளவுத்துறை. அதன் காரணமாகவே தற்போது திமுகவின் முக்கிய அமைச்சர்களுக்கு அவசர சுற்றறிக்கை அனுப்பியுள்ளாராம் ஸ்டாலின். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் கோட்டையை இழந்துவிட்டால் அதன் பிறகு அத்தனை எளிதில் மீண்டும் கோட்டைக்குள் செல்ல முடியாது. விஜயின் கட்சி ஒருவேளை அதிகப்படியான ஓட்டுகளை பெற்றுவிட்டால் எதிர்காலத்தில் திமுக வலுவிழக்க நேரிடும். அதனால் இந்த முறை எப்பாடுபட்டேனும் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று கட்சியின் முக்கிய புள்ளிகளுக்கு அவசர செய்தி அனுப்பியிருக்கும் மு க ஸ்டாலின் தொடர்ந்து மருமகன் சபரீசனை அழைத்தும் அடுத்த கட்டமாக எப்படிப்பட்ட நடவடிக்கையில் இறங்கலாம், குறிப்பாக கூட்டணியை வலுப்படுத்தலாம் என்று பார்த்தால் ஏற்கனவே இருக்கிற கட்சிகளை சமாளிப்பதே கடினமாக உள்ளது. இந்த முறை கடந்த தேர்தலை விட கூடுதலான தொகுதி தரவில்லை என்றால் கூட்டணிக்கு டாட்டா காட்டி விடுவோம் என்று மறைமுகமாக மிரட்டுகிறார்கள். அதனால் அவர்களையும் அனுசரித்து சென்றாக வேண்டும். இருநூறு தொகுதியில் கண்டிப்பாக போட்டியிடுவோம், மீதமுள்ள தொகுதிகளை தான் கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து தருவோம் என்று அவர்களிடத்தில் இந்த முறை சொல்ல முடியாது. கேட்கிற தொகுதிகளை கொடுக்கவில்லை என்றால் சத்தமில்லாமல் விஜய் பக்கம் சாய்ந்து விடுவார்கள். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் நாம் தோற்பது உறுதியாகிவிடும். அதனால் கூட்டணியை கலைய விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பேசி முடிவெடுத்திருப்பவர்கள் இந்த ஐந்து ஆண்டுகளில் திமுகவில் கோடி கோடியாக சம்பாதித்த புள்ளிகளை பட்டியல் போட்டு அவர்களெல்லாம் தங்கள் தொகுதியில் ஓட்டுக்கு ஆயிரம் வீதம் இறக்கியே ஆக வேண்டும் என்று உத்தரவு போடவும் மு க ஸ்டாலின் முடிவெடுத்திருக்கிறாராம். அதற்காக ஐந்தாயிரம் கோடி வரை திமுக தரப்பு இந்த முறை களத்தில் இறக்கிவிட திட்டமிட்டுள்ளதாம். ஆனால் சில முக்கிய பண முதலைகளோ மீண்டும் ஆட்சிக்கு வருவது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. அதனால் இந்த ஐந்து ஆண்டுகளில் சம்பாதித்த பணத்தை விட்டுவிட்டால் மீண்டும் சம்பாதிப்பது கடினமாகிவிடும் என்று நழுவ தொடங்கியிருக்கிறார்களாம். அதோடு இந்த முறையும் நாம் தான் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம். மாதந்தோறும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுப்பதால் நம்முடைய வெற்றியை யாராலும் பறித்துவிட முடியாது. அதனால் நம்மால் பணம் கொடுக்காமல் கூட வெற்றி பெற முடியும். அந்த அளவுக்கு திமுக ஆட்சி மீது மக்கள் மத்தியில் வரவேற்பு இருக்கிறது என்று சொல்லி மு க ஸ்டாலினை சமாதானம் செய்யும் முயற்சியும் ஈடுபட்டு வருகிறார்களாம்.
அதே சமயம் உளவுத்துறையோ இந்த முறை திமுக வெற்றி பெறவில்லை என்றால் தொங்கு சட்டசபை உருவாக வாய்ப்பிருப்பதாக கூறியுள்ள நிலையில் திமுக புள்ளிகளோ மீண்டும் நாம் தான் வெற்றி பெறப்போகிறோம் என்று ஒரு பாசிட்டிவான செய்தி சொல்லி மு க ஸ்டாலினை சாந்தப்படுத்தி வருகிறார்களாம். என்றாலும் மு க ஸ்டாலின் அவர்களின் பேச்சுக்கு சமாதானம் அடையவில்லையாம். முக்கியமாக பாஜக அதிமுக கூட்டணி அமைத்து விட்டதால் பாஜகவை காரணம் காட்டி சிறுபான்மையின ஓட்டுகளை தடுத்து நிறுத்தலாம் என்றால் தற்போது விஜய் களமிறங்கி இருப்பதால் கிறிஸ்தவ ஓட்டுகளை பெரிய அளவில் அவர் அறுவடை செய்து விடுவார். அதனால் முஸ்லிம்களின் ஓட்டுகளை மட்டுமே முழுமையாக நம்பி இருக்க முடியாது என்பதால் தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். அதனால் பெரிய அளவில் ஒவ்வொரு தொகுதிகளும் பணப்பட்டுவாடா செய்தே ஆக வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஐந்தாயிரம் கோடி வரை இறக்கினால் மட்டுமே வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக உளவுத்துறை தெரிவித்திருக்கிறது. அதோடு அடுத்தபடியாக தமிழகம் வரும் amithsha பல அதிரடி வாக்குறுதிகளை அறிவிக்கப் போவதாக கூறுகிறார்கள். முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே கொண்டு வந்தாலும் அன்புமணி கண்டிப்பாக வரமாட்டார். அதோடு பெருவாரியான பாட்டாளி மக்கள் கட்சியின் ஓட்டுகள் அவர் பக்கம்தான் இருக்கிறது. அது மட்டுமின்றி தேமுதிகவை கடைசி நேரத்தில் amithsha பேச்சுவார்த்தை நடத்தி தங்கள் கூட்டணிக்கு இழுத்து விடுவார். இப்படி சில முக்கிய கட்சிகள் அந்த பக்கம் போய்விட்டால் அது அவர்களுக்கு பெரிய பிளஸ் பாயிண்ட் ஆகிவிடும் என்று கூறியிருக்கும் மு க ஸ்டாலின் மீண்டும் நாம் தான் வெற்றி பெறுவோம் என்று யாரும் அசால்ட்டாக இருந்துவிட வேண்டாம். கள நிலவரம் நாம் எதிர்பார்த்ததை விட மோசமாக உள்ளது. அது மட்டுமின்றி திமுக ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்கும் நிலையில் தாங்கள் ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கப் போவதாக ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரங்களில் கூறி வந்திருக்கிறார். அப்படி என்றால் இப்போது நம்மிடத்தில் உரிமை தொகை வாங்கும் பெண்களே ஐநூறு ரூபாய் அதிகம் கிடைப்பதால் அந்த பக்கம் செல்வதற்கும் அதிக வாய்ப்புள்ளது. அதோடு உரிமை தொகை பெறாத பெண்கள் அதிமுக பக்கம் செல்லவும் வாய்ப்பிருக்கிறது. முக்கியமாக டெல்லியில் பாஜக மாதந்தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் உரிமை தொகை என்று சொல்லி வெற்றி பெற்றார்கள். அதே பாணியை தமிழ்நாட்டிலும் amithsha கையில் எடுத்து விட்டார் என்றால் நம்முடைய ஆயிரம் ரூபாய் காணாமல் போய்விடும். அதனால் தேர்தல் நேரத்தில் பெரிய அளவில் பணப்பட்டுவாடா செய்தால் மட்டுமே நாம் ஓட்டுகளை பெற முடியும் என்று திமுகவின் பண முதலைகளிடத்தில் திட்டவட்டமாக கூறியிருக்கும் மு க ஸ்டாலின், அதோடு ஒருவேளை தொங்கு சட்டசபை வந்துவிட்டால் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்து விடுவார்கள். அது நமக்கு இன்னும் பேராபத்தை ஏற்படுத்திவிடும். அதன் பிறகு நம்மால் எழும்பவே முடியாத நிலை கூட ஏற்படும். அமலாக்கத்துறை இன்னும் அதிரடியாக இறங்கி திமுக அமைச்சர்களை பதம் பார்ப்பார்கள் என்றும் அனைத்து திமுக புள்ளிகளையும் எச்சரித்திருக்கிறார் மு க ஸ்டாலின். அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் திமுகவை பெரிய அளவில் அச்சத்தில் தள்ளி இருக்கிறது. அதிலும் நடிகர் விஜய் தனி கூட்டணி என்று அறிவித்ததுதான் திமுகவை கதறவிட்டிருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த வகையில் ஒரு தொகுதிக்கு இருபது கோடி வீதம் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் சேர்த்து ஐந்தாயிரம் கோடியாவது களத்தில் இறக்கிவிட்டாக வேண்டும் என்று திமுக தரப்பு ஒரு கணக்கு போட்டு வருவதாக அறிவாலய வட்டாரங்களில் ஒரு செய்தி கசிந்திருக்கிறது.
அடுத்த செய்தி. வார் ரூம் தொடங்கிய விஜய், நேரடி கண்காணிப்பில் மாவட்ட நிர்வாகிகள். கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடிகர் விஜய் தன்னிச்சையாக முடிவுகளை எடுக்க தொடங்கிவிட்டார். அதற்கு முன்பு வரை கட்சியில் தொண்டர்கள் நிர்வாகிகளை புஷி ஆனந்தை சந்தித்து வந்த நிலையில் தற்போது விஜய் அனைத்து நிர்வாகிகளையும் தானே சந்திக்கிறார். அறிக்கைகளை தானே வெளியிடுகிறார். அதோடு மாவட்ட செயலாளர்களை தானே நேரடியாக கண்காணிக்க தொடங்கியிருக்கிறார். அதற்காக புதிய திட்டத்தை உருவாக்கியுள்ளார் விஜய். அதாவது இதற்கு முன்பு மாவட்ட செயலாளர்களின் செயல்பாடுகள் குறித்து தனக்கு அறிக்கை கொடுக்க ஒரு தனியார் நிறுவனத்தை அவர் ஒப்பந்தம் செய்திருந்தார். அதோடு ஆதவ் அர்ஜுனாவின் வாய்ஸ் ஆஃப் காமன் நிறுவனமும் வார் ரூம் பணிகளை செய்து வந்தது. இந்த நேரத்தில் தற்போது விஜய் தமிழக வெற்றிக் கழகத்திற்கென்று ஒரு தனி வார் ரூம் தொடங்கியிருக்கிறார். இதற்காக எண்பது ஊழியர்கள் தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார்கள். இதனால் எந்த மாவட்ட செயலாளர்களுடன் பேச வேண்டும் என்றாலும் இந்த வார் ரூம் மூலமாகவே விஜய் நேரடியாக தொடர்பு கொள்ளப் போகிறார். குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகத்தில் விஜய் கட்சியின் நிர்வாகிகளை நேரடியாக சந்திக்காமல் இருந்து வந்ததால் அவர் மீது அனைவருமே அதிருப்தியில் இருந்து வந்தார்கள். குறிப்பாக முக்கிய பிரச்சனைகளை விஜயிடத்தில் கொண்டு செல்லாமல் தானே முடிவெடுத்து வந்தார் புஷி ஆனந்த். இதனால் கட்சி நிர்வாகிகளின் கருத்துக்களை விஜய் நேரடியாக கேட்டு தெரிந்து கொள்ள முடியாத நிலை இருந்து வந்தது. அதன் காரணமாகவே தற்போது அனைத்து விஷயங்களையும் தானே கையில் எடுத்து விட்டார் விஜய். கட்சியில் என்ன நடக்கிறது, நிர்வாகிகளின் மனநிலை என்ன, மக்கள் தமிழக வெற்றிக் கழகம் குறித்து எப்படிப்பட்ட கருத்து வெளியிடுகிறார்கள் என்கிற அனைத்து விஷயங்களையும் தற்போது மாவட்ட செயலாளர்கள் மூலம் நேரடியாகவே கேட்டறிந்து வருகிறார் விஜய். அதோடு மாவட்ட செயலாளர்கள் யாரும் சரியாக பணி செய்யாமல் இருந்தால் நேரடியாகவே அவர்களிடத்தில் விளக்கம் கேட்கும் விஜய், சரிவர பணி செய்யவில்லை என்றால் பதவியை பறித்துவிட்டு புதிய நபர்களை நியமித்து விடுவேன் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளாராம். இதன் காரணமாகவே தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் கடும் பீதியில் காணப்படுவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
உதயநிதியை புகழ்ந்து தள்ளிய அமைச்சர் duraimurugan. உதயநிதியை திமுகவுக்குள் கொண்டு வந்ததிலிருந்து அந்த கட்சியின் அனைத்து அமைச்சர்களும் அவருக்கு கும்பிடு போட தொடங்கிவிட்டார்கள். குறிப்பாக கருணாநிதி காலத்திலிருந்து திமுகவில் இருக்கும் duraimurugan போன்றவர்கள் கூட கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் உதயநிதியை மானாவாரியாக புகழ்ந்து தள்ளுகிறார்கள். குறிப்பாக தந்தை பெரியாரும் அண்ணாதுரையும் சேர்ந்த கலவை உதயநிதி என்று சொல்லி கடுமையான விமர்சனத்துக்கும் உள்ளானார் duraimurugan. இந்த நிலையில் சென்னையில் நடந்த திமுகவின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் மேலும் அவரை புகழ்ந்து தள்ளியிருக்கிறார் duraimurugan. அதாவது ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் மன்னனாக அந்த பணியை ஏற்றுக்கொண்டார். அதோடு ராஜராஜ சோழனின் எல்லை என்பது காந்தனூர் வரைதான் இருந்தது. ஆனால் அவரது மகன் ராஜேந்திர சோழன் பர்மா வரை, தாய்லாந்து வரை தன்னுடைய எல்லையை விரிவுபடுத்தினார். அதேபோல் மு க ஸ்டாலினை விட udhayanithistalin மிகப்பெரிய தலைவராக உருவெடுக்கப் போகிறார். கருணாநிதி ஸ்டாலினை மிஞ்சும் தலைவர் ஆகப் போகிறார் என்று கூறியிருக்கிறார் duraimurugan. அவரது இந்த பேச்சை கேட்டு உச்சி குளிர்ந்து போயுள்ளார் உதயநிதி.